அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நித்யாம்பிகை. நான் வந்து A L P basic class வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை பற்றின review வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன் உங்ககிட்ட. ஸோ இந்த review ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கிளாஸை நமக்கு கொடுத்த மூர்த்தி ஐயாவுக்கு வந்து என்னோட முதற்கண் நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதை எனக்கு சரியான முறையில் எனக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுத்த அத்தனை ஆசிரியர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு தனியாக எனக்கு டைம் எடுத்து எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னோடய கோச் வெங்கடேசன் சாருக்கு வந்து நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த உலகத்தில் பிறந்து இதை படிக்கிறதுக்கு உதவியாக இருந்த என்னோடய பேரண்ட்ஸ்க்கும் என்னோடய தெய்வங்களுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த கிளாஸ்க்கு நான் முதல்ல ஏன் வந்தேன் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் எனக்கு கல்யாண விஷயத்துக்காக என்னோடய அஸ்ட்ராலஜி வந்து நிறைய பேர்கிட்ட வந்து நான் என்னோடய ஹாரோஸ்கோப் வந்து காமிச்சேன். அதில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் மீறி அவங்க நிறைய பேர் சொன்னது வந்து என் லைஃப்பில் நடந்துச்சு. ஸோ அப்போ இந்த சார்ட் மூலியமாக நம்ம லைஃப்பை வந்து நம்மளால் ஓரளவுக்கு ஊகிக்க முடியும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை யாராவது நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்க்குறப்போ எனக்கு வந்து ஒரு யூடியூப் சேனலில் ஒரு யூடியூப் சேனலில் வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது மூர்த்தி ஐயாவோட ஒரு டீட்டெயில்ஸ் வந்து வந்துச்சு. அவங்க வந்து பேசினாங்க. ஸோ அவங்க பேசுனது வந்து எனக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருந்துச்சு. அதனால் இந்த அஸ்ட்ராலஜி வந்து நான் ஜாயின் பண்ணினேன். என்னால் அஸ்ட்ராலஜி படிக்க முடியுன்றது வந்து நான் நம்பவே இல்லை. இப்போ வரைக்கும் பேசிக் கிளாஸ் வரைக்கும் முடிச்சாச்சு. இருந்தாலும் நமக்கும் இது தெரியுது, தெரிய வச்சுட்டாங்கன்றது வந்து எனக்கு இப்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். ஸோ அதுக்கு வந்து நான் திருப்பி மூர்த்தி ஐயாவுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இந்த அஸ்ட்ராலஜி வந்து எனக்கு என்னவா ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்னா என் லைஃப்பை ப்ரெடிக்ட் பண்ணுறதுன்னு இல்லை, என் லைஃப்பை அக்செப்ட் பண்ண வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. ஸோ அதுதான் வந்து இந்த அஸ்ட்ராலஜியோட வெற்றியாக நான் பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து எல்லாமே எல்லாத்தையாலும் மாற்ற முடியும் அப்படின்னா அப்போ அது லைஃப் வந்து அவ்வளோ ஈஸ் த்ரில்லிங்காக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் எப்போவுமே வாழ்க்கையில் எல்லோரும் கடைசியாக ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் இவ்வளோ தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கையை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஜென்ரலாக எல்லாரோட லைஃப்லேயுமே நடக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆனால் இந்த அக்செப்டன்ஸை வந்து இந்த அஸ்ட்ராலஜி எப்படி வந்து கொடுத்துருக்கு அப்படின்னா முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி, ஸோ எனக்கு அப்புறம் இந்த இந்த டைம் பீரியட்லேருந்து இந்த டைம் வரைக்கும் என் லைஃப் வந்து இப்படி தான் இருக்க போகுது, ஒரு வெற்றியாக இருக்கலாம் ஒரு தோல்வியாக இருக்க போகுது அப்படின்றத வந்து என்னால் இந்த இந்த சார்ட் வச்சு என்னால் கண்டுபிடிக்க முடியுது. அப்போ நான் ஈஸியாக அதுக்கு வந்து மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிடுறேன், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். சில இடங்களில் சில இடத்துல மாற்றிக்க முடியும், என்னைய என்னையை மாற்றிக்கிறது, வேறு யாரையும் நம்ம மாற்ற வேண்டாம், என்னையை தான் மாற்றிக்கணும். நான் வந்து சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத வந்து இந்த கிளாஸ் மூலியமாக நான் கற்றுக்கிட்டேன். இது இதில் நான் பெருசாக கற்றுக்கிட்ட பாடம் வந்து இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான். ஸோ இப்போ அஸ்ட்ராலஜின்ற போது இன்னொரு முக்கியமான விஷயங்கள் எதில் வருது அப்படின்னா கால்குலேஷன் தான். ஸோ இங்கே கால்குலேஷனை வந்து கால்குலேஷன் பற்றின நாலேஜ் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஆனால் கால்குலேஷன் நம்ம பண்ண வேண்டாம், அவங்க அதுக்கு ஒரு சூப்பர் சாஃப்ட்வேர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மூலிமா நம்மளால் வந்து கற்றுக்க முடியும். ஸோ இவ்வளோ ஈஸியாக ஒரு முப்பது நாளுக்குள்ளே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் மெயின் கிளாஸ்க்குள்ளேயே வந்து என்னால் ஃபுல் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the அஸ்ட்ராலஜியை வந்து என்னால் கற்றுக்க முடிஞ்சிச்சு. இதை நான் நிறையா பேருக்கு சொல்கிறதுக்கும் எனக்கு பயன்படுது. ஸோ இது எல்லாத்தையும் பண்ணி கொடுத்த சொல்லி கொடுத்த மூர்த்தி ஐயாவுக்கு வந்து திருப்பி நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட டீச்சர்ஸ் அண்ட் என்னோட கோச் முக்கியமாக அவருக்கு வந்து மிக மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து அட்வான்ஸ் கிளாஸ் நான் ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ அதில் இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு என் வாழ்க்கையை பற்றின தெளிவை வந்து நான் இன்னும் அடைவேன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் மிக்க நன்றி.